தமிழக பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவரான ஆனந்தன் மீது நள்ளிரவில் நடத்தப்பட்ட கொலை முயற்சி தாக்குதல் தமிழகம் முழுவதும் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவரும் உச்சநீதிமன்ற வழக்கறிஞருமான ஆனந்தன் கடந்த ஜனவரி ஐந்தாம் தேதி நள்ளிரவு சுமார் பன்னிரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் அளவில் எழும்பூர் அலுவலகப் பணிகளை முடித்துவிட்டு அவரும் அவரது உதவியாளர் சந்தீப் ஆகியோர் காரில் வந்தபோது பதினைந்துக்கும் மேற்பட்ட நபர்கள் பயங்கர ஆயுதங்களுடன் மறைந்திருந்து தாக்குதலுக்கு தயாராக இருந்துள்ளதாகவும், வழக்கறிஞர் ஆனந்தனின் முகம் மற்றும் தோள்பட்டை பகுதிகளில் சரமாரியாக குத்தி கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. தற்போது பலத்த காயமடைந்த வழக்கறிஞர் ஆனந்தன் பட்டாபிராமில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் குறித்து தமிழக டிஜிபி அலுவலகத்தில் வழக்கறிஞர் சந்தீப் புகார் மனு ஒன்றை அளித்துள்ளார். புகார் அளித்த பின் செய்தியாளர்களை சந்தித்த கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் இரா பெரியாரன்பன், பொதுச் செயலாளர் கீனோஸ் ஆம்ஸ்ட்ராங், மாநில செயலாளர் ரீகன் ஆம்ஸ்ட்ராங் மற்றும் வெற்றிவேல் செல்வம் ஆகியோர் பேட்டியளித்தனர். அவர்கள் கூறுகையில், கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜூலை ஐந்தாம் தேதி எங்கள் முன்னாள் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். சரியாக அதே ஐந்தாம் தேதியை தேர்ந்தெடுத்து தற்போதைய மாநில தலைவர் மீதும் தாக்குதல் நடத்தியிருப்பது தற்செயலானது அல்ல, இது ஒரு திட்டமிட்ட சதி என்று குற்றம் சாட்டினர். நரேஷ் பாபுவுக்கு பின்னால் சில முக்கிய அரசியல் பிரமுகர்கள் இருக்கலாம் என தாங்கள் சந்தேகிப்பதாகவும், டாக்டர் ஆனந்தன் அவர்களின் உயிருக்கு ஆபத்து இருப்பதால் உடனடியாக அவருக்கு உயர்மட்ட பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் தமிழக அரசை அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
பகுஜன் சமாஜ் கட்சியுடைய முன்னாள் மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு கே ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொல்லப்பட்டார். அதை எதிர்த்து அவருக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் போராடுகிறது. அதை எதிர்த்து அந்த நீதியை தடுப்பதற்காக இந்த நாட்டிலே பல்வேறு சதிகள் நடக்கிறது. அதற்கு உரிய நீதியை பெறுவதற்காக உச்ச நீதிமன்றம் வரை சென்று எங்களுடைய தலைவர் தன்மான தலைவர் டாக்டர் ஆனந்த் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் ஐந்தாம் தேதி அவர் தாக்கப்பட்டது எங்களுக்கு பல்வேறு சந்தேகங்களை உருவாக்குகிறது. நாங்கள் புகாரில் அளித்திருக்கக்கூடிய நரேஷ் பாபு என்கிற நபர் எங்கள் கட்சியில இருந்து பிரிந்து சென்றவர், வேறொரு கட்சியை துவங்கியிருக்கிறார். அந்த கட்சியிலே மாநில வழக்கறிஞர் அணி செயலாளராக இருக்கிறார். அவர்தான் இந்த சம்பவத்திற்கு முக்கிய காரணமாக இருக்கிறார். அவர் மீது தான் நாங்கள் புகார் அளித்திருக்கிறோம்.